இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான IPL சீசனில் இறுதிப் போட்டியில விளையாடுறதுக்கான அணிகளாக பெங்களூரு மற்றும் பஞ்சாப் அணிகள் இப்பொழுது தேர்வாகி இருக்கின்றன. மும்பை இந்தியன்ஸ் அணியை நேற்றைய நாளில் punjapkings அணி தோற்கடித்திருக்கின்றது. இரண்டாவது தடவையாக வரலாற்றிலே, அதுவும் பதினோரு வருடங்களுக்கு பிறகு பஞ்சாப் அணி இப்பொழுது இறுதிப் போட்டியில விளையாட போகின்றது. பெங்களூர், பஞ்சாப் இந்த இரண்டு டீமுமே இதுவரைக்கும் சாம்பியன் பட்டத்தை வென்றதே இல்லை. பதினெட்டாவது சீசன்லயாவது இவர்களுக்கு இந்த சான்ஸ் கிடைக்க போகுதுன்றதுதான் இங்க சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த நிலையில் திரைப்பட இயக்குனர், இந்திய திரைப்பட இயக்குனரான திரு எஸ் எஸ் rajamouli ஒரு விஷயத்தை தனது சமூக வலைதளத்தில் சொல்லியிருக்கிறார். அதாவது ஐயர் பும்ரா மற்றும் போல்ட் வீசிய யோக்க பந்துகளை பவுண்டரி அடிச்சிருந்தார். அது மட்டுமில்ல, டெல்லியை முதல் தடவையாக இறுதிப் போட்டி வரைக்கும் அழைத்து சென்றிருந்தார். ஆனா அடுத்த முறை அவருக்கு டெல்லியில வாய்ப்பு கிடைக்கல. கொல்கத்தாவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் ஒரு முறை சாம்பியனாக மாற்றியிருந்தார் அவருடைய தலைமையில shreyasiyer. ஆனா அடுத்த சீசன் இந்த முறை அவர் கொல்கத்தாவில் விளையாடல. ஆனா இந்த நிலையில் பதினோரு வருடங்களுக்கு பிறகு punjapkings அணியை இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்றிருக்கின்றார். அது ஸ்ரேயாஸ் ஐயரினுடைய கேப்டன்சி அப்படின்னு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறார். இவர் தகுதியானவர். அதே போன்று பெங்களூர் அணியை பொறுத்த மட்டில் விராட் கோலிக்காக, viratkohli ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக விளையாடிட்டே இருக்கிறார். அவரும் சாம்பியன் பட்டத்தை வெல்ல வேண்டும் இந்த தருணத்தில் என்பது அவரும் தகுதியானவர், அவருடைய டீமும் தகுதியானது என்று சொல்லியிருக்கிற நேரம் இந்த முறை IPL இறுதிப் போட்டி பஞ்சாப் பெங்களூர் அப்படின்ற இரண்டு அணிகளுக்கு இடையில இடம்பெறக்கூடிய நிலையில ஒரு ஃபைனல் ரிசல்ட்ஸ் வந்து ஹார்ட் பிரேக்காகத்தான் இருக்க போகுது என்று இயக்குனர் rajamouli தெரிவித்திருக்கிறார்.